நமக்கு நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை, கை வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, சுகர் இருக்குது, இந்த மாதிரி பிபி இருக்குது, தைராய்டு இருக்குது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ப்ராப்ளத்துக்காகவே நம்ம நிறைய பேர் நிறைய ம- மருத்துவ முறைகள் உள்ளுக்குள்ளேருந்து வருது பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? இது வந்து எப்படி நம்புறது? நிறைய பேர் கேள்விகள் இருக்கும், இது உண்மைதானா, இதெல்லாம் கரெக்டாக தானே அப்படின்றது சந்தேகம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, உங்களுக்கான ப்ராப்ளத்தை சொல்யூஷன் கொடுக்கறதுக்காக. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமக்கு நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை, கை வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, சுகர் இருக்குது, இந்த மாதிரி பிபி இருக்குது, தைராய்டு இருக்குது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ப்ராப்ளத்துக்காகவே நம்ம நிறைய பேர் நிறைய ம- மருத்துவ முறைகளுக்கு போவோம், நிறைய மருத்துவ முறைகள் எடுத்துப்போம். இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுங்களா? அதாவது உடம்புல எந்த நோயாக இருக்கட்டும், வெளியிலேருந்து வந்தது கிடையாது, உள்ளுக்குள்ளேருந்து வர்றது. வெளியிலேருந்து வர்றது சின்ன அடிபட்டுறது, ஆக்சிடென்ட் ஆகுறதுலாம் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய நோய்கள். உள்ளுக்குள்ளேருந்து வருது பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? அங்கே எனர்ஜி ஃப்ளோ, உயிர் சக்தி நிலை பற்றாக்குறை தான் காரணம். இந்த உயிர் சக்தி பற்றாக்குறை வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே பல நோய்கள் சரியாகி விடுகிறது. சரியாயிடுன்னு சொல்லலைங்க, சரியாகி விடுகிறது. சரிங்களா? இதற்கு மருத்துவ முறை நமக்கு தேவையான்னு கேட்டால் அவங்கவுங்களோட நம்பிக்கையை பொறுத்து. ஒரு சிலருக்கு மருத்துவ முறை போகிறாங்க, அதில் வந்து சிலருக்கு சரியாகுது, பலருக்கு சரியாக மாட்டேங்குது. திரும்ப வந்து வேறு ஏதாவது முறைகள் இருக்கான்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. அதற்காக நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்காக இலவச மருந்தெல்லாம் மருத்துவ முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இலவச மருந்து இல்லாத மருத்துவ முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். மாதம் மாதம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம Healing Hands Education Charitable Trust மூலியமாக நம்ம ட்ரஸ்ட்டும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மூலியமாக மாதம் மாதம் இலவச மருந்தெல்லாம் மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கோம். அது என்னங்க மருந்தே இல்லாமல் எப்படிங்க சரி பண்ண முடியும்னு கேட்குறீங்களா? இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, நம்ம உடம்புல வரக்கூடிய நோய்களுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் உயிர் சக்தி தான் கம்மி. அந்த உயிர் சக்தியை சரி பண்ணிட்டா, சக்தி நிலை குறைபாடு, அந்த சக்தியை சரி பண்ணிட்டா எல்லாம் சரியாகி விடுகிறதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இது மட்டும் இல்லைங்க, சிலருக்கு வந்து கண்ணு பட்டிருக்கு, செய்வினை செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக, கடன் அடையிறதுக்காக, இந்த மாதிரி எல்லாமே ஒரு எனர்ஜி தான், எல்லாமே ஒரு ஃப்ரீக்வன்சி தான். அந்த ஃப்ரீக்வன்சி சரியில்லைன்னா இங்கே ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது. அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்காக நம்ம மாதம் மாதம் இதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது எப்படின்னா டிஸ்டன்ஸ் ஹீலிங்னு சொல்லுவாங்க, தொலைதூர சிகிச்சை. தொலைதூர சிகிச்சை நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இருங்க, நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே இருப்போம். நம்ம டீம் இருக்காங்க, ஹீலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க இருக்கிற இடத்துலேருந்தே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வந்து என்ன ப்ராப்ளம்ன்றது இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அவங்க உங்களுக்கு ஹீலிங் கொடுப்பாங்க. ஹீலிங்கிறது குணப்படுத்தும் முறை. இது எப்படின்னா எனர்ஜி லெவலில் ஹீலிங் கொடுக்கறது, சக்தி நிலையில ஹீலிங் கொடுக்கறது. உங்களுக்கு என்ன சக்தி குறைபாடுன்றது அவங்க கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உங்களுக்கு என்ன சக்தி தேவையோ அதை அவங்க வந்து அங்கேருந்து அனுப்புவாங்க. இது எப்படி நடக்கும்னு கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் யூடியூப் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது உங்கள் ஃபோனில் இருக்கா? அதாவது யூடியூப்ன்ற ஆப் உங்கள் ஃபோனில் இருக்குது, சரிங்களா? ஆர் நீங்கள் வந்து லேப்டாப்பில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூகுள் குரோம் ஏதோ ஒரு ப்ரௌசரில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இது உங்கள் லேப்டாப்லேயோ இல்லை மொபைல்லையோ கிடையாது.
இப்போ நம்ம வீடியோ வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறது கேட்குறது வந்து உங்கள் லேப்டாப்பில் இதில் கிடையாது, எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகிருக்கு. இப்போ நான் பேசுனது நான் பேசி இதை ரெக்கார்ட் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணுறேன். அந்த ஸ்டோரேஜை நீங்கள் எடுத்து பார்க்குறீங்க, புரியுதுங்களா? இப்போ நீங்கள் எதை தேடுறீங்களோ அதற்கான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அது உங்கள் லேப்டாப்பில் கிடையாது, உங்கள் மொபைலில் கிடையாது. இப்போ எங்கேருந்தோ உங்களுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி வந்து இந்த வீடியோ வருது, இந்த ஆடியோ வருது, ரெண்டும் சேர்ந்து கம்பைனாக எல்லாம் சேர்ந்து ஒன்றா வருது பாருங்கள். இது மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட டெக்னாலஜி, இந்த அளவுக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இது இறைவனால் கண்டுபிடிக்கப்பட்ட, அதாவது இறைவனால் கண்டுபிடிக்கணும் இல்லை, இறைவனால் கொடுக்கப்பட்ட டெக்னாலஜி தான் நம்ம டிஸ்டன்ஸ் ஹீலிங்கிறது. இங்கேருந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி அனுப்புவோம், அது உங்ககிட்ட வந்து சேரும். பலரால் உணர முடியும். அந்த ஃப்ரீக்குவன்சி அவங்க ஹீலிங் கொடுக்கும்போதே அவங்களுக்கு பலரால் உணர முடியும். எஸ், சம்திங் is happening அப்படின்னு அவங்களால உணர முடியும். சிலருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு கூட அவங்க வந்து ஏதோ நமக்குள்ளே மாற்றம் இருக்கே, ஏதோ டி சின்ன டிஃப்ரென்ஸ் தெரியுதே அப்படின்னு அவங்களாலையும் உணர முடியும். எல்லாராலையும் உணர முடியும் இந்த ஃப்ரீக்குவன்சியை. இப்போ ஹீலருக்கு எப்படி தெரியும்னு கேட்குறீ கேட்குறீங்களா? அவங்க ஒரு சில கலைகள் கற்றுக்கிட்டு இருக்காங்க, ரேக்கி கற்றுக்கிட்டு இருக்காங்க, தாந்திரிக பரிகாரம் கற்றுக்கிட்டு இருக்காங்க, நிறைய கலைகள் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த கலைகள் மூலியமாக அவங்க இறைநிலையில கூட கனெக்ட் ஆகி, குருமார்கள் கூட கனெக்ட் ஆகி அவங்க உங்களுக்கான ப்ராப்ளம் என்னன்றதை கண்டுபிடிச்சி, என்ன ஃப்ரீக்குவன்சி தேவைன்னு கண்டுபிடிச்சி அவங்க அந்த ஃப்ரீக்குவன்சியை ரிசீவ் பண்ணி உங்களுக்கு அனுப்புவாங்க. அதை நம்மளே ரிசீவ் பண்ணிக்கலாமே. அந்த டெக்னிக் நீங்களும் கற்றுக்கோங்க, நீங்களே ரிசீவ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நம்ம கற்றுக்கிட்டு நம்மளே சரி பண்ணிக்கிறது ஒன்று இருக்குது. நமக்கு கற்றுக்கிறதுலாம் டைம் இல்லைங்க, எனக்கு சரியானா போதும் அப்படின்னா ஹீலர்ஸ் கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எப்படி நம்புறது? நிறைய பேர் கேள்விகள் இருக்கும், இது உண்மைதானா, இதெல்லாம் கரெக்டாக தானேன்னு. இது உண்மைதான்றதை கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பலருக்கும் இந்த கலைகள் சொல்லிக் கொடுத்து பலரும் ஹீலிங் கொடுத்து நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் குணமடைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நான் மட்டும் கொடுக்கலங்க, நம்ம டீம் மெம்பர்ஸும் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதை எப்படின்றது சந்தேகம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, உங்களுக்கான ப்ராப்ளத்தை சொல்யூஷன் கொடுக்கறதுக்காக ஃப்ரீ ஹீலிங் கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். இலவச மருந்தெல்லாம் மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கோம். இதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வர காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்து அந்த அப்பாயின்மெண்ட் பேஸ் பண்ணி உங்களுக்கு நடக்கும். என்னைக்குன்னு கேட்குறீங்களா? வர இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த கேம்ப் நடக்குது. ஆன்லைனில் தாங்க நடக்குது. நீங்கள் ஸோ ஆன்லைன்லேயே கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, அப்பாயின்மெண்ட் பேஸ் பண்ணி தான் இந்த ஹீலிங் கேம்ப் நடக்குது. ஏன்னா நிறைய பேர் ஹீலிங் எடுத்துக்கிறதுனால நம்ம டீம் கிட்டத்தட்ட ஹீலர் ஹீலர்ஸும் இருக்காங்க, அவங்களுக்கும் டைம் ஸ்கெடியூல் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதற்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இமீடியட்டாக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போவே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இமீடியட்டாக கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் என்னன்றதை ஹீலர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு என்ன சொல்யூஷன்றதை சொல்லுவாங்க. ப்ளஸ் அவங்க உங்களுக்கு ஹீலிங்கும் கொடுப்பாங்க. இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இதில் எல்லாருமே கலந்துக்கிட்டு நிச்சயமாக பயனடைய முடியும். வாழ்க வளமுடன்.